மனம் சஞ்சலப்படுவதை நிறுத்த என்ன செய்யலாம்? மனம் என்பது ஒரு குரங்கு. மனதை நிலையாக வைத்திருக்க பெரும்பாடுபட வேண்டும். மனம் என்பது ஒரு மனிதனுடைய உடல் சார்ந்த உறுப்பல்ல. அதனை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு சிறந்த முயற்சியும் சிறந்த பயிற்சியும் வேண்டும். மனதை ஆளத் தெரிந்துவிட்டால் உலகையே ஆண்டுவிடலாம். மனதை நமக்கு ஏற்றாற் போல சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும் ஆற்றல், கட்டுக்குள் வைத்துக் கொள்ளும் திறன் போன்றவற்றை நிர்வகிக்க சிறந்த பயிற்சியும் வழிகாட்டலும் தேவை. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தும் அரண் என்ற வள்ளுவர் கூற்றுப்படி அறச்செயல்கள் அனைத்திற்கும் எப்படி மனமே காரணமாக அமைகிறதோ அதுபோலவே அறமற்ற செயல்களுக்கும் அதுவே துணையாக இருக்கும். அதனை நம் கட்டுக்குள் கொண்டு வருவது என்பது அவ்வளவு லேசான காரியமில்லை. ஒருவரை திருப்திப்படுத்துவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அது ஒருபோதும் நடக்காது. அது நம் வேலையும் அல்ல என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதேபோல் மனிதனின் மனம் மற்றவர்களுக்காக வாழ நினைக்கிறது. இதுவும் தவறு. நம் வாழ்க்கையை நாம் தான் வாழ வேண்டும். மற்றவர்களுக்காக வாழ நினைப்பது சரியில்லை. அவர்கள் என்ன நினைப்பார்கள், இவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று மற்றவர்களை பற்றியே சிந்தனை செய்வதால் நம் மனம் அமைதியின்றி சஞ்சலப்படுகிறது. இன்னும் சிலரோ கற்பனை உலகத்திலேயே சஞ்சரிப்பார்கள். இதனால் நிஜமான நிதர்சனமான நிகழ்வுகளை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிப்பார்கள். மனம் ஒரு நிலையில் இல்லாமல் சஞ்சலப்படுவார்கள், மன வேதனைப்படுவார்கள். இந்த மன உளைச்சலுக்கு நாம் தான் காரணம் என்பதை முதலில் அறிய வேண்டும். பிறகு வாழ்வின் உண்மையான நிலையை அறிந்து கொண்டு யதார்த்தத்தை புரிந்து கொண்டு வாழ பழக ஆரம்பித்தால் மனம் சஞ்சலமடையாது. கடைசியாக ஒன்று, மனம் சஞ்சலப்படுவதை நிறுத்த எதிர்மறை எண்ணங்களை நம் மனதை விட்டு அகற்றிவிட வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் நேர்மறை எண்ணங்களை கொண்டு செயலாற்ற அது சிறப்பாக முடியும். அத்துடன் சில விஷயங்களை நம்மால் எவ்வளவு முயற்சித்தாலும் மாற்ற முடியாது என்று தெரிந்து கொண்டதும் அதை ஏற்க பழக வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் அதன் நிறை குறைகளுடன் ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டால் மனம் சஞ்சலப்படாது.